ரஜினிகாந்த் ஏவிஎம் ஸ்டுடியோவில் எங்கேயோ இருக்கும்போது இந்த மனிதன் மனிதன்கிற பாட்டு ஒலிச்சிருக்கு. இது எந்த படத்துலன்னு கேட்கும்போது நம்ம படத்துக்காக.
ஆமாம், இல்லை இல்லை, அது தவறான செய்தி. அதாவது வைரமுத்துங்கிறவர் வெறும் திரைப்பட பாடலாசிரியர் மட்டும் இல்லை, கமல் பேனரில் நடிக்கிறதுக்கு முன்னாடி சுந்தர் சியோட ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு ரஜினிக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று ரஜினி சார் வந்து
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் S Shankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் புத்தன்.
இது பொதுவாக வந்து இந்த ரீ ரிலீஸ் காலம் மாதிரியும் இருக்குது. எப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் ஆனிச்சு. அடுத்து பார்த்தா ரஜினிகாந்த் நடித்த மனிதன், அதுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது ரசிகர்கள் மத்தியில். அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ரஜினி படம் ரீ ரிலீஸ் ஆகிறது இது புதுசு இல்லை. அது வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் அவரோட ஒரு 4 படமாவது வந்து ரீ ரிலீஸ் ஆகும். விஜயகாந்துக்கு வந்து இதுதான் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இந்த ஒரு படம் தான் ரிலீஸ் ஆகிருக்கு. பட் ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவருடைய பிறந்த நாள் முக்கியமாக டிசம்பர் 12ன்னா அதுக்கு முன்னாடி மினிமம் 2 படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த வருஷத்திலே பார்த்தீங்கன்னா அவருடைய அண்ணாமலை வந்து ரிலீஸ் ஆச்சு. அது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். அதுக்கப்புறம் பார்த்தா தளபதி ரீ ரிலீஸ் ஆச்சு. அதுவும் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ரீ ரிலீஸ்லேயே வந்து பெரிய சாதனை படைச்சிது. அப்புறம் பாஷா திரும்ப ரீ ரிலீஸ் ஆச்சு. இப்போ வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு மனிதன்.
வருஷத்துக்கு ஒரு 4 படம் அவருக்கு ரிலீஸ் ஆகிடுது.
அதான் சொல்கிறேன், 4 படங்கிறது குறைந்தபட்சம் இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கு ரீ ரிலீஸ்லேயும் கூட. ரிலீஸில் இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஹிட். இது ரீ ரிலீஸை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய புது படம் ரிலீஸை, காந்தாரா ஒரு பக்கம், இட்லி கடை ஒரு பக்கம் அப்படின்னு தேட்டரை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருந்தது. இதுக்கு நடுவில் இந்த படத்தை இறக்கி விட்டுருந்தாங்க. ஒரு 100-120 தேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. படம் வந்து இந்த ஒரு வாரம் தாண்டிடுச்சு, இன்னும் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஜனங்க.
இன்னொன்று, ரீ ரிலீஸுங்கும்போது எந்த படமும் இல்லாத ஒரு காலமாக பார்த்து அந்த படத்தை கொடுப்பாங்க. ஒரு கேப் இருக்கும், இல்லாட்டி சினிமாவே இல்லை, புதிய சினிமாவே வரலைங்கிற மாதிரி ஒரு காலகட்டம்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இந்த படம் பார்த்தா டைட் ஷெட்யூலில் உள்ளர வருது.
ஆமாம். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இது ஒரு தீபாவளி ரிலீஸ். ஆக்சுவலாக அந்த படம் மனிதன் ரிலீஸ் ஆனதே ஒரு தீபாவளி டைம் தான். இதுவும் கமல்ஹாசனோட நாயகனும் வந்து கிளாஷ் ஆச்சு. அதில் மனிதன் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றுச்சு. இப்போ திரும்ப வந்து அந்த தீபாவளி டைம் அப்படிங்கிறதுனால இந்த அதே போல் ரஜினியோடைய அந்த பொன்விழா ஆண்டுங்கிறதுனால ரெண்டுத்தையும் சேர்த்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு படத்தை இறக்கி விட்டுருக்காங்க. தீபாவளி நெருங்குது. இன்னும் இப்போ வந்து மதுரையில் பார்த்தா இது வார நாள் தான். இந்த வீக் டேஸ்லேயே மதுரையில் தீபாவளி மாதிரி செலிப்ரேட் பண்ணுறாங்க அந்த படத்தை.
இல்லை, மனிதன் படத்துக்கான முக்கியத்துவம் என்ன? அதை என்ன நம்ம ஸ்பெஷலாக என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மனிதன் வந்து ரஜினியோட கெரியர்லேயே வந்து அது ஒரு வேற ஒரு ஜேனரில் வேற ஒரு பரிமாணத்தில் வந்த ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரஜினி படங்கள் பொதுவாக எப்படின்னா சண்டை ஃபைட்டெல்லாம் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், ஜாலியாக காமெடி இருக்கும், பாட்டு நல்லா இருக்கும், குடும்பத்தோடு உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட் தான் ரஜினி படங்கள்லாம். இதுவும் அந்த மாதிரி படம் தான். கூடவே என்னென்னா ஒரு பகுத்தறிவு, மூட நம்பிக்கைக்கு எதிரான ஒரு குரல், சமத்துவ அந்த புரட்சி சொல்கிறோம் இல்லையா, ரொம்ப சோசியலிசம், அந்த சோசியலிசம் பேசுறது, இந்த கருத்துக்களை எல்லாம் சேர்த்து ஒரு குடும்ப படமாக கொடுத்தாங்க. இதுலேயும் ஃபேமிலி சென்டிமெண்ட் உண்டு, அக்கா தம்பி சென்டிமெண்ட்டு, இந்த குழந்தை சென்டிமெண்ட்டு எல்லாமே இருக்கும். கூடுதலாக வந்து இதில் அந்த பகுத்தறிவு கருத்துக்கள், அதே போல் ஒரு அந்த சமதர்ம சமுதாயம், அந்த எல்லாரும் சமமாக இருக்கணுன்ற அந்த கான்செப்டை சொன்ன ஒரு படம். ரஜினிக்கும் கூட அது ஒரு புது ஒரு கான்செப்ட் தான் அது. அவர் வந்து அந்த கதையை கேட்டு ரொம்ப அவருக்கு பிடிச்சி போய் தான் வந்து நடித்தார். விசி குகநாதனுடைய கதை இது.
ஆனால் ஒரு 1987 வெளிவந்த படம் அது.
ஆமாம் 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 ஆமாம்.
இவ்வளோ ஆண்டுகளுக்கு பிறகு வருது.
ஆனால் அது இப்போ பார்த்தாலும் வந்து அந்த இது வசனம், அதே போல் அந்த காட்சிகள் எல்லாமே வந்து இப்போ பார்த்தாலும் பார்க்குற மாதிரி ரொம்ப ஈர்ப்போடு இருக்கும். அதுதான் அந்த படத்தோட ஸ்பெஷலு. அதே போல் ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஸ்டண்ட்டு, டைலாக்ஸு, பாட்டு, இது எல்லாமே வந்து ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் முதல் காட்சியில் ரஜினி அறிமுகமாகிற காட்சியில் தொடங்கி அந்த இறுதி காட்சி வரைக்கும் வந்து அல்டிமேட்டாக பண்ணியிருப்பாங்க.
நான் ஒரு செய்தி படித்தது உண்மையான்னு தெரியல. ரஜினிகாந்த் ஏவிஎம் ஸ்டுடியோவில் எங்கேயோ இருக்கும்போது இந்த மனிதன் மனிதன்கிற பாட்டு ஒலிச்சிருக்கு. இது எந்த படத்துலன்னு கேட்கும்போது நம்ம படத்துக்காக.
ஆமாம். இல்லை இல்லை, அது தவறான செய்தி. எனக்கு அது என்னென்னா, மனிதன் மனிதனை தான் பாட்டே ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்
அது என்ன படத்துக்கு அவருக்கு தெரியாதா என்ன?
ஆமாம்,
ஆக்சுவலாக வந்து என்னென்னா, எஸ்பி முத்துராமன் இப்போ பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த மனிதன் ரீ ரிலீஸை ஒட்டி எஸ்பி முத்துராமன் படத்தோட இயக்குனர் அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் என்னென்னா, அதில் மொத்தம் வந்து 6 பாட்டு, இந்த ஒரு பாட்டை வைக்கிறதுக்கு இடம் இல்லையா.
அதனால வெற்றி
ஆக்சுவலாக மாண்டேஜ் சாங்காக வேணால் வைக்கலாம், ஆனால் இடம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் காத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போது ரஜினி வந்து அங்கேயே ஏவிஎம்லேயே வந்து ஷூட்டிங்கு, குளிச்சுட்டு போகிறதுக்காக வந்து அவரோட அறைக்கு போகாமல் எஸ்பி முத்துராம அறைக்கு வந்துட்டாராம். நான் இங்கேயே குளிச்சுட்டு அப்படியே ட்ரெஸ் மாற்றிட்டு போயிடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பா இல்லைப்பா உனக்குன்னு இருக்கிற ரூமுக்கு போப்பா, ஏன்னா அது வசதியாக இருக்குது அவரோட ரூமு, போப்பான்னா இல்லை சார் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த பாட்டை வந்து கேட்டிருக்காரு. கேட்ட பிறகு அவர் முத்துராம சார்கிட்ட கேட்டால், இப்போ இந்த நம்ம படத்து பாட்டு தான் ரஜினி, ஆனால் வைக்க இடம் இல்லாமல் வெயிட் பண்ணுறேன் அப்படி. என்னது வைக்க இடம் இல்லையா? அப்படியெல்லாம் கிடையாது, நீங்கள் கண்டிப்பாக அந்த படத்தை இந்த பாட்டை படத்தில் வச்சே தீரணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. சரி நான் ஏதாவது ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னாராம். அப்படியெல்லாம் நீங்கள் ஏதாவது ஒரு இதில் இந்த பாட்டு கண்டிப்பாக நம்ம படத்தில் இருக்கணும் அப்படின்னு தான் எஸ்பிஎம் வந்து கூடுதலாக நீங்கள் இந்த பாட்டு வேணும்னா ஒரு 4 சீன் நீங்கள் நடிச்சு கொடுக்க வேண்டியிருக்கும் பரவாயில்லையான்னு கேட்டாராம். அதெல்லாம் பரவாயில்ல, நான் டைம் தரேன், நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்ட்டாராம். அப்போ ரஜினி வந்து பயங்கர பிஸி, ஒரு பக்கம் ஹிந்தியில், அதே போல் தமிழில் அவருடைய கால் ஷீட்ஸுங்கிறது கோல்டன், ஆமாம் கோல்டு, அது அப்படியே ரெடிமேடாக கிடைக்கிற கோல்டு மாதிரி அவரோட கால் ஷீட்டு.
ஒரு பீக்கான காலம்.
ஆனாலும் வந்து அவர் இந்த பாட்டில் ஏற்பட்ட ஈர்ப்பால் வந்து அந்த கூடுதலாக டைம் ஒதுக்கி சில காட்சிகள் நடித்து கொடுத்து அதை வச்சு மான்டைஸ் சாங்காக வந்து இதை விட்டுருந்தாங்க.
இன்னொன்று அந்த மனிதன் மனிதன் பாடலும் சரி, அந்த வானத்தை பார்த்த பூமியை பார்த்த மனுஷனை இன்னும் ரெண்டு பாடலுமே பார்த்தீங்கன்னா அந்த படத்தை மீறி சமூகத்தில் இருக்கு. அந்த ரெண்டு பாடல்களுமே மக்கள்கிட்ட இருக்கு.
ஆமாம், அது வந்து வைரமுத்துவோட விஷனரி அது. அதாவது வைரமுத்துங்கிறவர் வெறும் திரைப்பட பாடலாசிரியர் மட்டும் இல்லை, அதை தாண்டிய ஒரு சமூக சிந்தனையாளன் அப்படின்னு காட்டுறதுக்கு அந்த ரெண்டு பாட்டை உதாரணமாக சொல்லலாம். அதில் வந்து அந்த வானத்தை பார்த்த அந்த பாட்டு மேலே எனக்கு எப்பயுமே பெரிய ஈர்ப்பு உண்டு. அது இளையராஜா கோலோச்சிய காலம். அந்த நேரத்தில் இந்த பாட்டை வந்து விடுறாரு, அத்தனை பேரும் வந்து கொண்டாடுறாங்க. அதை படத்தில் வர்ற அந்த பாட்டில் வர்ற அந்த ஒவ்வொரு அந்த சரணமும் வந்து கல்வெட்டில் எழுதி வைக்கலாம், அப்படி இருக்கும். அந்த குரங்கிலிருந்து பிறந்தானா குரங்கை மனிதன் பெற்றானா, யாரை கேள்வி கேட்பது டார்வின் இல்லையேன்னு கேட்கிறார். என்ன ஒரு சயின்ஸு, சமூக அறிவியல், பகுத்தறிவு எல்லாமே அதில் வந்துடுது. கடவுள் மனிதனை படைத்தானா, கடவுளை மனிதன் படைத்தானா, ரெண்டு பேரும் இல்லையே ரொம்ப தொல்லையே. அட நான் சொல்வது உண்மை, இதை நீ நம்பினா நன்மை. இது அவ்வளவும் பெரியார் வந்து காலகாலமாக சொல்லிக்கிட்டு இருந்ததை 5-6 வரியில வந்து வைரமுத்து சொல்லிட்டு போயிட்டார்.
அது
அதுதான் அந்த பாட்டோட சிறப்பே. இரண்டாவது சரணம் வந்து இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வந்து அவருடைய கஷ்டம், அந்த கஷ்டத்தையே வந்து அவர் எப்படி எடுத்துக்கிட்டாரு, வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கிட்டாரு. சில நாள் இருந்தேன் இருந்தேன் கருவறையில், பல நாள் கிடந்தேன் சிறையறையில். அந்த கவிஞர் பயன்படுத்தின வார்த்தைகள் பாருங்க. சில நாள் இருந்தேன் கருவறையில், பல நாள் கிடந்தேன் சிறையறையில், அம்மா என்னை ஈன்றது அமாவாசையா.
கருவறை கிடந்தேன் சிறை.
அந்த படத்தோட கான்செப்டே வந்துடும்.
அப்புறம் அந்த கான்செப்ட். ஆமா,
அதனால் பிறந்தது தொல்லையடா, ஆனால் என் மனம் வெள்ளையடா, பட்ட பாடு யாவுமே பாடம் தானடா, ஒரு பூந்தோட்டமா வாழ்க்கை இல்லை போராட்டமே வாழ்க்கை அப்படின்னு முடிச்சிருப்பார். அதாவது அந்த லெசன், அவர் இந்த இளமை காலத்தில் ஜெயிலுக்கு போய் அவ்வளோ கஷ்டப்பட்ட 25 ஆண்டுகள் கற்றுக்கிட்டதை இந்த ஒரு பாட்டில் சொல்லிப்பார். நான் அந்த பாட்டை முழுசு அப்படிதான் பார்க்குறேன்.
ஒரு திருக்குறள் வரி மாதிரி தான் இது.
ஆமாம்,
ஒரு ரெண்டு வரிகளில் சொல்லலாம் அப்படின்னா அது மாதிரி சொல்றது.
ஆமாம், ரொம்ப எனக்கு வைரமுத்து எழுதிய பாடல்கள்லேயே எவ்வளோ பாட்டு சிறந்த பாடல்கள்லாம் இருக்குது. ராஜா சாருக்கெல்லாம் வந்து அப்படி எழுதியிருக்காரு. பட் அது என்னமோ இந்த பாட்டு தான் நம்பர் 1 என்னை பொறுத்த வரைக்கும்.
அதான் இப்போது 30-35 ஆண்டுகள் கடந்து அந்த அந்த படமும் சரி, அந்த பாடல்களும் அந்த காட்சிகளும் மனசுல அப்படியே.
இந்த பாடல்களுக்கெல்லாம் வந்து ரஜினியுடைய அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்கு பாருங்க, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். நீங்கள் நம்ம அவராக நம்ம மாறின மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும், அவ்வளோ அழகாக இருக்கும். அதே போல் ஒரு பாட்டு கால காலன்னு ஒரு சாங் இருக்கும். அதில் ரஜினி சார் வந்து ஒரு ஸ்டைல் பண்ணுவார். இந்த வணக்கம்ங்கிறத இப்படி வணக்கம்னு சொல்லிடலாம், அவர் வந்து அப்படி பண்ணி இப்படி பண்ணி இப்படி தொண்ணி அப்படி வணக்கம்னு சொல்லுவார். அது பார்க்கறதுக்கு வந்து அப்படி இருக்கும். நான் கல்லூரி படிக்கும்போது தான் அந்த படத்தை சென்னையில் வந்து 5 தேட்டர் ரிலீஸ் ஆச்சு. நான் 5 தேட்டர்லேயும் போய் பார்த்தேன் அந்த படத்தை. ஒரு நாளைக்கு ஒரு தேட்டருக்கு போய் பார்க்கறது, எப்படி செலிப்ரேஷனை பார்க்கறதுக்காக.
அந்த மாதிரி செலிப்ரேஷன்லாம் கனவுல கூட நீ நினைக்க முடியாது, அப்படி கொண்டாடினாங்க இதை. அந்த இந்த இந்த பர்டிகுலர் சாங்கில் ரஜினி அப்படி பண்ணுவார் பாருங்க, அதை வந்து ஜனங்க திருப்பி ரிப்பீட் அவங்க பண்ணுவாங்க. ஒவ்வொரு பாட்டுமே ரிப்பீட் கேட்ட பாட்டு தான் அந்த படத்தில்.
இன்னொன்று, நம்ம ரீ ரிலீஸ் பற்றி நிறைய பேசிகிட்டே இருக்கோம், மனிதன் பற்றி. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜெயிலர் 2ல ரஜினி இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காரு லைவா.
ஆமாம்,
இப்போ அது எந்த இடத்துல இருக்கு அந்த படம்?
அது இப்போ அவர் ஹிமாலயஸ் போயிட்டு ரிட்டர்ன் வந்திருக்காரு. இனிமேட்டு தான் அடுத்த ஷெட்யூல் போக போகிறாரு. அந்த படம் வந்து இப்போ படத்தோட ஃபஸ்ட்டு அந்த சிங்கிள் அதை வந்து ரெடி பண்ணுறாங்க. முதல் பாட்டு
இல்லை ஒரு 50-60% படம் முடிஞ்சிருக்குமா?
50% மேலே முடிஞ்சிருச்சு. டிசம்பர் ஜனவரிக்குள்ளே முடிஞ்சிடும். நான் வந்து முதல்ல சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னே வந்து ஒரு சிங்கிள் மட்டும் விட்டுறலாமா அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது அவங்களுக்கு. அந்த முதல் சிங்கிளுக்கான வேலைகள் வந்து நடந்துட்டுருக்கு. விரைவில் அது குறித்து அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்குறேன்.
இல்லை, அதை பற்றி எந்த தகவலுமே வெளிவராத மாதிரியே இருக்கு. ஜெயிலர் 2 பற்றி ஒரு இப்போ இமயமலை போனது அதிகமான விஷுவல்ஸ் நிறைய நம்ம பார்த்தோம் படங்கள்.
ஆமாம்,
ஆனால் ஜெயிலர் 2ல என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டுது.
அது என்னென்னா இப்போ தான் கூலி படம் முடிஞ்சது. அது ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டம் முடிஞ்ச மாதிரி.
ஆமாம், ஒரு பெரிய கொண்டாட்டமே இப்போ தான் முடிஞ்சிருக்கு.
அப்புறம் இந்த படத்தோட ஓடிடி ரிலீஸு ஓடிடியில் போய்கிட்டு இருக்கு. தீபாவளிக்கு கூலி படம் இந்திய தொலைக்காட்சிகள் முதல் முறையாக சன் டிவியில் வருது.
முதல் முறை வருது.
ஸோ தொடர்ச்சியாக கூலி அந்த தொடர்பான பேச்சு தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஜெயிலரை பற்றி பேசணும்னா இது ஓயணும் முழுசாக, இது ஓஞ்சே தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்.
இல்லை, இன்னொன்று ஜெயிலர் 2க்கு பிறகு என்ன படம் பண்ணுவாருங்கிறதும் மீடியாவில் இப்போ கொஞ்சம் அரச புரசல செய்திகள் வெளிவருது.
ஆமாம், அது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க.
இந்த இயக்குனராக இருப்பாரோ அந்த இயக்குனராக இருப்பாரோன்னு.
ஒருத்தர் வந்து சுந்தர் சி கூட பேசிக்கிட்டு இருக்காரு. கமல் பேனரில் நடிக்கிறதுக்கு முன்னாடி சுந்தர் சியோட ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு ரஜினிக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று, ரஜினி சார் வந்து ரொம்ப காலமாக வந்து சுந்தர் கூட சேர்ந்து படம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். அவருக்கு அந்த மாதிரி லைட் ஹார்ட்டட் காமெடி ரொம்ப பிடிக்கும். அந்த அருணாச்சலத்தில் பண்ணார்ல அந்த மாதிரி.
ஆமாம்.
இப்போ அருணாச்சலம் படத்தை அன்னைக்கு என்னென்னவோ விமர்சனம் பண்ணாங்க. இன்றைக்கி அந்த படத்தை போட்டு கல்ட் கிளாசிக் what a மூவின்றாங்க. என்ன
இல்லை, நம்ம எப்போதுமே வைரத்தை வந்து அப்ப நேரத்தில் வைரம்னு சொல்றது இல்லை, ரொம்ப நாள் கழிச்சு இது வைரம்.
அதான் இன்னைக்கு வந்து அருணாச்சலம் சூப்பராக இருக்கார் தலைவர், அந்த மாதிரி ஒரு படம் பண்ணுன்னு அவ்வளோ பேரும் சொல்கிறாங்க. ஆனால் ரஜினி சார் வந்து இவங்க சொன்ன எதையும் காதில் வாங்கவே இல்லை. அவர் செவிட்டு தவளை மாதிரி தான், நீ என்ன வேணால் சொல்லிட்டு போய், எனக்கு பிடிச்சிருக்கு படம், நான் சொன்னதை ஜனங்க நம்பி வந்து ரசித்து பார்த்தாங்க அந்த படத்தில். அதனால் வந்து சுந்தர் கூட இன்னொரு படம் பண்ணுன்ட்டு அவர் ரொம்ப நாளாக வந்து அவர் ஒரு பிளான்.
இல்லை, ஒரு இயக்குனர்கள் வரிசையே இருக்கிறது மாதிரி இருக்க.
எது நிறைய பேர்கிட்ட கதை கேட்டிருக்காரு.
தெலுங்குல ஒரு கதை கேட்டாரு அப்படின்னு நம்ம பேசணும்.
நான் தமிழ்லேயே 3 டைரக்டருக்கு கதை கொடுத்துருக்காங்க. இந்த 3 கதையும் கேட்டுட்டு தான் அவர் ஹிமாலயாஸ் போனார். ஆனால் என்னமோ ஏதாவது ஒரு கதையை வந்து முடிவு பண்ணிட்டு தான் வந்திருப்பார் அங்கேருந்து. அதனால் அது அவரே சொல்லுவார்னு நினைக்கிறேன்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.